நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் அற்புதர் இயேசு டிவி, சென்னையின் முதல் கத்தோலிக்க சேனல்.
வணக்கம், என்னோட பேர் நெல்சன் ஆண்டனி ஜோக்கியம், அற்புதர் இயேசு டிவியோட ஃபவுண்டர். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கும் இந்த நிகழ்ச்சியை ஷேர் பண்ணுங்க இன்னும் நான் உங்களை ரிக்வெஸ்ட் பண்ணுறேன்.
கொடுப்பதன் இன்பம் பெறுவதில் இல்லை, தந்தேன் என்னையே அன்புடனே. கொடுப்பதன் இன்பம் பெறுவதில் இல்லை, தந்தேன் என்னையே அன்புடனே. இறையேசுவில் பிரியமானவர்களே, பெறுவதை விட கொடுப்பதில்தான் நிறைவான மகிழ்ச்சி இருக்கின்றது என்பதை உணர்ந்தாலே பிறருக்காக தன்னை தியாகம் செய்யும் உள்ளம் தானாக வந்துவிடும் என்பது எனது ஆழமான நம்பிக்கை. இன்றைய இளையோருக்கு நான் விடுக்கும் அழைப்பானது மகிழ்வித்து மகிழும் இளையோராய், மகிழ்வித்து மகிழும் இளையோராய். அதாவது பிறரை முதலில் மகிழ்வித்து அந்த மகிழ்வில் தானும் மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய இளையோராய் வாழ வேண்டும் என்ற கருப்பொருளில் இந்த தருணத்தில் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். மகிழ்வித்து மகிழும் இளையோராய் என்ற இந்த கருப்பொருளில் சற்று ஆழம் பெற பலமுறை நாம் கேள்விப்பட்டிருக்கும் ஒரு நிகழ்வை மீண்டும் நமக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். மாற்றுத்திறனாளி இளையோருக்கு ஒரு மாபெரும் விழா ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. விழாவினில் பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டன. இறுதியாக சிறிய ஓட்டப்பந்தயம் நடத்தப்பட்டது. எட்டு மாற்றுத்திறனாளி இளையோர் அப்போட்டியில் கலந்து கொண்டனர். போட்டி ஆரம்பமானது. அனைவரும் மிக கடினப்பட்டு ஓடிக்கொண்டிருந்தனர். அவர்கள் அடையக்கூடிய இலக்கு சிறிய தொலைவில் தான் இருந்தது. திடீரென்று ஓடியவர்களில் ஒருவர் கால் தடுமாறி விழவே உடலெல்லாம் ஒரே சீராய்ப்புகள். அவரோடு ஓடிய மற்ற மாற்றுத்திறனாளி இளையோர் அவரிடம் வந்து அவரை தூக்கி நிறுத்தி தூசிகளெல்லாம் தட்டிவிட்டு அவருக்கு ஆறுதல் கூறி எட்டு பேரும் ஒன்றாக இணைந்து நடந்து அந்த இலக்கினை அடைந்தார்கள். பரிசுகளும் பாராட்டுகளும் எட்டு பேருக்குமே குவிந்தன. ஆம், இறையேசுவில் பிரியமான என் இளைய சமுதாயமே, நமது வாழ்க்கையில் உண்மையான மகிழ்ச்சி நமது பிறப்பு மட்டும்தான். அந்த பிறப்பானது தன்னை இழந்து, தன் சுயத்தை இழந்து மற்றவர்களை மகிழ்வித்து மகிழ உதவியாக இருக்கிறது என்றால் அது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. அது ஒரு வரம். அந்த வரம் கிடைக்க ஒவ்வொருவருமே கொடுத்து வைத்திருக்க வேண்டும், உதவி செய்த அந்த ஏழு இளையோர்கள் போன்று. பொதுவாக நம் இளையோரின் வாழ்க்கை என்னும் ஓட்டப்பந்தயத்தில் எவ்வளவோ வெவ்வேறான மகிழ்ச்சி நிறைந்த இளையோர்களை பார்க்கின்றோம். அதாவது இணையதள சூதாட்டம், ஆபாச படங்கள், தகாத உறவுகள், பைக் ரேஸ், குடி மற்றும் பலவிதமான போதை பழக்கங்கள் போன்ற சுய இன்பம் தரும் மகிழ்ச்சியில் தங்களையே மறந்து அழித்து கொள்கிறார்கள். இதுதான் இன்றைய இளையோர்களின் யதார்த்த நிலையாக பார்க்கப்படுகின்றன.
தனது இளம் வயதில் இயேசு கானாவூர் திருமணத்திலே அன்னை மரியாவையும் அந்த திருமணத்திற்கு வந்திருந்த அனைத்து விருந்தினர்களையும் மகிழ்வித்திருக்கிறார். இறந்த லாசரை உயிர்ப்பிக்கும் போதும் அந்த குடும்பத்தினரையும் லாசரின் உறவினர்களை மகிழ்வித்திருக்கிறார். பார்வையற்றோருக்கு பார்வை கொடுக்கும் போதும் எளியோருக்கு நற்செய்தியாகவும் நலிந்தவர் வாழ்வில் நம்பிக்கையும் தந்து அவர்கள் ஒவ்வொருவரையும் மகிழ்வித்து அந்த மகிழ்வில் தானும் பங்களித்து மகிழ்ந்து வாழ்ந்தவர்தான் நம் ஆண்டவராக இயேசு. இவ்வாறு பிறரை மகிழ்வித்து வாழ்ந்த இளம் வயது துடிப்புமிக்க இயேசு இளையோராகிய நம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கும் அறைகூவல் என்னவென்றால், நான் பிறரை மகிழ்வித்தால் என்னை ஏமாந்தவர் என்று நினைத்து விடுவார்களோ, பிறர் வாழ்வில் பங்கெடுத்தால் பிழைக்க தெரியாதவர் என்று எண்ணுவார்களோ, அல்லது திறமையற்றவர் என்று சொல்லி என்னை விலக்கி விடுவார்களோ போன்ற ஐயங்கள் தடைகளை உடைத்திட சவால் விடுக்கிறார். மேலும் படித்தவர் படிக்காதவர் படிக்க வைப்பதும், செல்வந்தர் ஏழைகளுக்கு உதவுவதும், மருத்துவர் ஏழை நோயாளிகளுக்கு மருத்துவம் அளிப்பதும், பெரியவர் சிறியோருக்கு உதவுவதும் மற்றும் ஒவ்வொருவரின் முயற்சிகளை முழு மனதோடு பாராட்டுதல் போன்ற மகிழ்விக்கும் குணங்களையும் எண்ணங்களையும் அடிநாதமாக கொண்டு இம்மண்ணில் இறையாட்சியை விதைப்பவர்களாக வாழ வேண்டும் என்று ஆசிக்கிறார். உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் தனது ஆன்மாவை இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன என்ற உண்மையை உணர்ந்தவர்களாய் தொடர்ந்து பிறரை மகிழ்வித்து மகிழும் இளையோராய் வாழ முயற்சிப்போம். இளையோரே எழுந்திடு, சமூகத்தை காத்திடு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Arputhar Yesu டிவி, சென்னையின் முதல் கத்தோலிக்க சேனல்.
வணக்கம், என்னோட பேர் நெல்சன் ஆண்டனி ஜோக்கியம், Arputhar Yesu டிவியோட ஃபவுண்டர். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கும் இந்த நிகழ்ச்சியை ஷேர் பண்ணுங்க இன்னும் நான் உங்களை ரிக்வெஸ்ட் பண்ணுறேன்.